வாங்க, இன்றைக்கி வெள்ளை சுண்டல் வச்சு கறி குழம்பு சுவையில் ஒரு குழம்பு வைக்கலாம். அதுக்கு கால் கப்பு சுண்டல் ஊற வச்சது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய் ஒன்று, கொத்தமல்லி, தக்காளி, தேங்காய் துருவல், அது கூட ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அது காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு அதை போட்டுருங்க. அது கூட பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூட தக்காளி சேர்த்துக்கோங்க. இது கூட மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்து வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மா மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட சுண்டல் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூட மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ குக்கர் போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டுருங்க. சூப்பரான கறி குழம்பு சுவையில் சுண்டக்குழ குழம்பு ரெடி.